உன்னுடைய குடலை அறுத்து எனக்கு மாலையா.
யா எங்க உன்ன
சரி சரி சரி.
ஓடு குடு வாடு குடு வாடு இந்த பக்கம் ஓடு ஓடு எங்கிருந்து விட்டு போ.
எங்க கோவிந்தா நாராயணா.
அட திரும்ப திரும்பி
முடியாதுடா.
அங்க வந்தா எங்க தான் தெரியாது அடி அங்கிருந்து முடி போட்டேன் வா.
நான் மண்டியிட்டு வர வேண்டுமா?
ஆமாடி வாடி.
ஏய், அழிவு உனக்கு நேரம் போகிறதா?
ஏய் நானா நீயா பாத்துறேன் வாடி.
அணைய போகின்ற விளக்கு ஜோதி விட்டுத்தான் எரியும்.
யாரு நானா?
சொல்வதெங்கே?
ஏய்
அனைத்து சக்திகளும் இப்பொழுது என்னிடத்தில்.
வாடி முடி போட்டு வாடி. அண்ணா அண்ணன்
சரி சரி, வர வர வர.
வாடி ராஜாவா. பார்த்தா உனக்கு நேரம் செய்ய இல்லை இன்னைக்கு. இதான் உன் நாக்க அறுத்துருவேன்.
நாராயணா, இந்த பாவி என்னை மண்டியிட்டு வர வேண்டும் என்று சொல்கின்றானே.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கதியது போற்றும் என்னை கற்பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருந்திரன் உடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருந்திரன் உடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே.
என்னடி அவ்வளவு சுறுசுறுப்பா வரியா? ஏறு போ. ஏந்திரியே. டேய் என்னடி அடேவா
அடே, நீதான் அழிய போகின்றாய்.
அடேன்னு வரலாமா வாயில?
சரி சரி மகனே மகனே, வேண்டாம் வேண்டாம் மகனே,
மகனே இல்ல, இப்ப நான் தானே சாமி, நான் தான் தெய்வம்.
நீ தெய்வமா?
ஆமா சிரிப்பு எங்கன்னு வர சிரிப்பு.
அடப்பாய்.
போனா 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 போனா. ஏய் சட்டையும் செய்யணும் விட்டு போற. ஏய் என்னுடைய கிராம மக்கள் உன்னை வேண்டி நான் வேண்டியது நிறைவேற்றும் என்று, அதாவது அங்க பிரதேசம் செய்யறாங்கல்ல என் நாட்டு மக்கள், என் கிராம மக்கள்
நீ ஆமா ஆமா, என்னுடைய மக்கள் என்னை கோரி தான் நினைத்தது நிறைவேறும் என்று அப்பேற்பட்ட அங்க பிரதட்சணம் செய்கின்றார்கள்.
செய்யறாங்கல்ல. இப்ப நீ யாரு?
நான் இந்த உலகத்துக்கு
ஏ கிடையாது, நீ இப்ப எனக்கு அடிமை நீ.
ஓ உனக்கு அடிமை.
இப்ப நான் சொல்றத நீ
நீ சொல்வதை நான் கேட்க வேண்டும்.
அவங்க எப்படி செய்யறாங்களோ அதே போல கொத்த படுத்துன்னு உருந்து வா, சீக்கிரம் வா.
வழி எப்படி இந்த வீதியிலே பறந்து கொண்டே இருக்கின்றானோ அது போலவே உன்னுடைய கால் கரங்களும் வீதியிலே பறக்க போகுதடா.
அந்த செருப்பு தேடி போகிறான்.
அதுதான் இறுதியாக உனக்கு நேரப் போகின்றது. எனக்கு பாவி வேலை கொடுக்கின்றாய்.
வயிறு இருக்குது.
நாராயணா கோவிந்தா,
இதோ இருக்குது இருக்குது, இங்கே கயிறு இருக்குது. அப்புறம் எப்படி வரும்?
கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா. அண்ணா,
வாடி வாடி வாடி, ஏந்திரி ஏந்திரி, அப்படியே தூங்குற பொழுது தூங்காது, ஏந்திரி, ஏய் ஏந்திரி, தூங்குறா. நான் சொன்னதெல்லாம் செய்தேன்,
எஜமா நடு நட்டாங்களா?
இன்னும் கிழக்கு திசையிலே அதாவது சேடை ஓட்டி நாத்துலாம் வளாவிட்டு அப்படியே இருக்குது. இப்ப நீ என்ன செய்யணும் தெரியுமா? இப்பொழுது கிழக்கு திசை செல்ல வேண்டும். அங்கு இறைக்கும் 200 ஏக்கரா நிலம் அப்படியே சேடை விட்டு நாத்து விளையாட்டு இருக்குது. போயிட்டு சீக்கிரம் நடுவு எடுத்து வா. ஓடியா.
அடப்பாவி, இப்பேற்பட்ட கரத்திலே நான் நடவு நட வேண்டுமா? அட அண்ணா, கருமூஞ்சி கண்ணா, இதெல்லாம் பார்த்து கொண்டு எங்கண்ணா இருக்கு?
எங்க அவன் எங்க இருக்கிறான்? தூங்கு முடிஞ்சவன்.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருப்பதி அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவருள் துணை நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு,
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு.
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு குறையில்லா வாழ்வு தரும் கோவிந்தா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவருள்
அருள் நேசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா. கோவிந்தா நாராயணா.
அலமேலு மங்கை மகிழும் மணவாளா, அடியவர் தொழுதிடும் அமைந்த குணசீலா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவர் நினைவும் தவழும் குணசீலா மலர் பாதே கமலம் மறவாதருள்தா
மலர் கமல பாதம் மலர்வோ வருந்தான்
மலர் பாதே கமலம் மறவாதருள்தா மாதவா ஸ்ரீனி வாசனே வருவார் திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருப்பதி அருள் பிரகாசா திருப்பதி மலை வாசா.
வெங்கடேசன்.
மகனே, நீ உரைத்ததன் பிரகாரம் அனைத்து நடவையும் நான் நட்டு விட்டேன், களை பறித்து விட்டேன். இதை எங்க போட வேண்டும்?
என் தலைமான போடுறியே.
அப்படி ஆகட்டும். நீ அப்படித்தானே சொன்னாய் மகனே.
ஏய், அது என்ன ஆயிடுறா? யாரு சொல்லலாம்? நோர்மலி குத்தி போடுவாங்க. ஏய், நான் சொன்ன வேலைகளை அத்தனை செய்து முடித்து விட்டாளா என்று பார்த்துட்டாளா? ஏய், என்னடா?
எல்லாம் நடுவு நட்டுக்குது, எல்லாம் கரெக்டா முடிச்சுக்குது.
இதோ பார்
அதான் எப்படா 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 எப்படா?
ஒரே ஒரு ஆளு அப்படி போய் எப்படிதான்? ஆமாங்க, சேத்துல தான் நட்டுக்குது,
மகனே, என்னுடைய கால் கரங்களை பார்.
என்ன கையை காட்டுறாங்க?
அனைத்து நடவுகளையும் நானே நட்டேன்.
சேத்துல தான் நட்டுக்குது.
ஓ, அதனால வந்து
ரோட்ல நடுவாங்க
சொல்றேன்
சேத்து குடி பிடிச்சிச்சு.
சேர்த்து கொண்டு என்ன பண்ணலாம் அதுக்கு?
சேத்துக்கால் செல்லியன்னு பேர் வச்சிருந்தீங்க எஜமா.
அப்படியா? ஏய், நீ சேற்றுல இறங்கி நான் சொன்னதை நடுவு நட்டதால் இன்று முதல் சேத்துக்கால் செல்லுன்னு பேர் வழங்கிட்ட போடி. ஏய், அது மட்டும் இல்ல, நான் இட்ட வேலைகளை அத்தனையும் தட்டாமல் செய்து முடித்து விட்டார்.
சரி, செய்து முடித்து விட்டேன்.
கடைசியா ஒன்னே ஒரு பாக்கி.
இதற்கு மேலும் நான் என்ன செய்ய வேண்டும் பாவி? இதற்கு மேலும் நான் என்ன செய்ய வேண்டும்?
என்ன தெரியுமா? இப்போ எனக்கு என் பொண்டாட்டி இல்ல.
அதனால்
நீ கேட்டதால அவனுக்கு பலி கொடுத்துட்ட.
பலி கொடுத்து விட்டாய்.
அவ இருந்திருந்தானா எனக்கு கை வலிக்குது, கையை அமுக்குனா கையை அமுக்குவா, காலை அமுக்குனா காலை அமுக்குவா, சுடுதண்ணி வச்சு ஊத்துறீனா ஊத்துவா, தலை வலிக்குது நான் தலையை குடிச்சு விடுவா.
சரி,
நான் என்னென்ன சொல்றேனோ அத்தனையும் செய்வா என் பொண்டாட்டி.
அதனால்
இப்போ எனக்கு ஒரே ஒரு ஆசைடி.
உன்னுடைய மனதிலே ஆசை.
ஆமா, என்ன தெரியுமா?
சரி, எப்பேற்பட்ட ஆசை? என்ன?
இப்பொழுது நீ நானும் ஒன்று சேர்ந்தது யாரு?
சந்திரசேகரா, இது நாள் வரை என்னை அடித்தாய் உதைத்தாய், நான் பொறுத்துக் கொண்டேன்.
குடிக்காதீங்க, விட்டுருங்க. விட்டு ஏத்து போங்க இங்கே.
அகிலமே போற்றும் லோக நாயகி உன்னுடைய பஞ்சனைக்கு நான் இணங்க வேண்டுமா?
ஏய், நான் கேக்குறேன், சத்தியம் செய்து கொடுத்துட்டு உனக்கு கோவம் வரலாமா?
சொல்வதை கேள். சரி, வராது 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 மகனே.
கோவம் வரலாமா?
அழிந்து விடுவாயடா, நீதான் அழிந்து விடுவாய்.
யாரு? நானா? நானா நீ அடி? நானா நீயா? ஏய், வர முடியுமா முடியாதா?
இதோட இந்த நாடகத்தை போடக்கூடாது. இதோட இந்த நாடகத்தை போடவே கூடாது.
அது கிரவுண்ட்
போட்டாலும் சத்தியமா பயிர் சுத்தி நான் கிளம்பிடுவேன் எங்கன்னா.
அம்மா
மகனே, உன்னுடைய பஞ்சனைக்கு நான் இணங்க வேண்டும்.
இணங்க வேண்டும் முடியுமா முடியாதா?
உன்னுடைய பஞ்சனைக்கு இணங்க வேண்டும், அவ்வளவுதானே?
ஏய், என்ன ஊருக்கு போறதுக்கு ஆயிடுங்கிற?
எப்பொழுது என்னால் முடியவே முடியும்.
கேள் முடியாது, கேளுப்பா.
நாங்க இரு நாங்க 70 கிலோமீட்டர் அண்ணாட போனோம், நாங்களே ஆடிங்கிறோம்.
பஸ்ஸுக்கு வந்து உன் தலைமலை ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
எங்க வெளியே போனா அப்படியே வா, இப்படியே வரும்.
உன்னுடைய பஞ்சனைக்கு எப்பொழுது என்னால் இணங்க முடியாது.
ஏடி ஏ
எதனால் தெரியுமா? ஒரு பெண்களுக்கு மட்டுமே உரிதான மாதவிலக்கு என்று சொல்லக்கூடிய மாதவிடை 3, 5, 7, 9 என்று நாள் மாறுபடும்.
அடடடடே. ஆமா.
அப்பேற்பட்ட உடல் அசுசியாக நான் இருக்கின்றேன்.
ஆஹா,
ஆகையால் 9 நாள் கழித்து உன்னுடைய உடலை சுத்தம் செய்து கொண்டு வா. உன்னுடைய பஞ்சனையில் நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படியா?
உண்மைதான்.
நான் நீராடி விட்டு சும்மா சுத்தமா மாப்பிள்ளை கோலத்துல வரேன்.
செத்துட்டாரா?
ஏய்,
அப்படியே வா.
தூதான் போன் வந்துச்சு.
உனக்காக நான் காத்துக் கொண்டிருப்பேன்.
வீரப்பா போன் பண்ணி
மற்றபடி செல்லு.
அப்படியே ஆகட்டும்.
அப்படி ஆகட்டுமா? சென்று வாருங்கள் நானா
செத்துட்டாரா?
சென்று வாருங்கள் மகனே.
மகனே வா.
சரி சரி சரி.
மகனேன்னு சொல்லமா? யாரு?
உலக ஒரு பேச விடுறாங்க.
நீ நானும் ஒன்னா சார் பாத்தியா?
என்னுடைய சுவாமி, என் சுவாமியை மட்டுமே நாதா என்று உடைத்த நாவு உன்னை நாதா என்று அழைக்க வேண்டும்.
கார்டு வாங்கி ஹாஸ்பிட்டல்ல போய் கொடுக்கணுமா?
இல்ல மாமான்னு சொல்லு, இல்ல அத்தான்னு சொல்லு.
சரி சரி சரி. அழிய போகின்ற விளக்கு ஜோதி விட்டு தான் எரியும். மாமா, சென்று வாருங்கள், நான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆஹா, சபாஷ். எனக்கு
எனக்கு கால் வலிக்குது. நான் ஸ்கூல்ல போய் பத்துறேன்.
இல்ல வர பேர் இல்ல, உன்னோட சொல்லு. மாமான்னு சொல்றி. அவன் சேங்க எப்ப சொல்றானா?
மாமா, தாராளமாக சென்று வாருங்கள்.
சபாஷ்.
உன்னுடைய பஞ்சனையில் நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
இன்னைக்கு வருமா இல்ல நாளைக்கு வருமா
அப்பாய்,
ஒன்ன கருப்புக்கு வருவான்.
தெரியல.
அவன் தூங்கிக் கொண்டிருக்கின்றான், வருவான்.
என் மகன் வந்தான நெஞ்சில இருக்கிற மஞ்சா சோறை எடுத்துருவாங்க வச்சா.
எங்க நான் இருக்க? நான் படும் பாடெல்லாம் பார்த்துக் கொண்டு நீ எங்க இருக்கின்ற? தூணிலும் துரும்பிலும் இருந்து இந்த உலகத்தை காக்கின்றாயே அண்ணா. அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு எதிரே நின்றார் பாரதத்தில்
அழைத்தவர் குழலுக்கு வருவேன் என்றால் இதையிலே கண்ணன்.
கண்ணடித்தால் அவன் மீனாவான், கருமடல் அவன் துணையாவான்.
காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமழையில் அவன் உடையாவான். வாழ்ந்தான் அழுதான் அழுத கண்ணீரை அந்நீர் துடைக்கும் கையாவா கையாவா.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றால் இதையிலே கண்ணன்.
கோவிந்தா, அண்ணா, இப்பொழுதுதான் என்னை பார்ப்பதற்கு உங்கள் மனம் துறந்ததா? உங்களுடைய கண்கள் துறந்ததா? நான் எப்பேற்பட்ட அவல நிலையில் சிக்கி தவிக்கின்றனடா பாவி, பாவி, எங்கடா போயிருந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற ஜீவராசிகள் எல்லாம் காக்கின்றாயே. அட கரிமூஞ்சி நாராயணா, ஊர்ல இருக்கிற சாலையெல்லாம் அறுத்து உன் உண்டில வாரி போட்டுக்கிறியா அண்ணா? என்னை காப்பதற்கு எத்தனை நேரமா? கேவலம் ஒரு மாநிலத்திலே சிறைப்பட்டு இப்படி அவதிப்படுகின்றன. என்னை காப்பதற்கு இவ்வளவு நேரமாடா பாவி? உன் கோவில் இடியட்டா பாவி.
தங்கா, பேசி முடித்து விட்டாயே, இன்னும் ஏதாவது பேசுவதற்கு இருக்கிறதா?
அண்ணா,
தங்கா, இந்த உலகத்திலே எனக்கு தெரியாதது, அறியாதது, புரியாதது எதுவுமே கிடையாது.
அத்தனையும் பார்த்து கொண்டுதான் இருந்தாயா?
ஆமா, ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலே உன்னை போல ஆணவம் பிடித்தவள் யாருமே கிடையாது.
என்னது, நான் ஆணவம் பிடித்தவனா?
ஆமா, ஆணவத்திற்கு முதல் காரணமே நீதான்.
என்ன அண்ணா, நான் ஆணவன்?
ஆமா, அவனோ மானிடன், அவனை பார்த்து நரபலி கட்டி விட்டாய். அவன் மானிடனாக இருந்தாலும் நரபலி கொடுத்து விட்டான். அப்படி என்றால் அவன் கேட்கும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
அண்ணா, ஒரு மானிடனால் எப்படி இந்த நரபலியை கொடுப்பான் என்று நான் எதிர்பார்த்துதான் அப்பேற்பட்ட பலியை கேட்டேன். என்னுடைய மனதிலே வேறொரு எண்ணமும் கிடையவே கிடையாது அண்ணா.
சரி, ஒரு தங்கைக்கு ஒரு தூரம் வந்து விட்டால் அந்த தூரத்திலிருந்து காப்பாற்றுவது ஒரு அண்ணனுடைய கடமை.
என்னை தாங்கள் தான் காக்க வேண்டும் அண்ணா. அந்த பாவி என்னை பஞ்சனைக்கு அழைத்திருக்கின்றார்.
என்ன
9 நாள் கழித்து என்னுடைய பஞ்சனைக்கு வர வேண்டும் என்று எனக்கு கட்டளை கொடுத்திருக்கின்றார் அண்ணா.
பஞ்சை காத்திருக்கின்றானா?
என்னை காப்பாத்துங்கள் அண்ணா.
தங்கா, உன்னை காப்பாற்றுவதுடைய கடமை. நீ சென்று வா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தங்கை செல்லைக்கு ஆபத்து வந்து விட்டது. யாரால்? அந்த சந்திரசேகர ஐயனாரால். எப்படி இருந்தாலும் தங்கை காப்பாற்றி ஆக வேண்டும். அதனால் இப்பொழுதே தங்கை பூஞ்சோலை வில்லியம் அழைக்கிறேன். தங்கா பூஞ்சோலை வில்லியம்மன்.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே. பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே.
பாற்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாபனே, காக்க வேண்டும் இந்த வேலை காக்க வேண்டுமே.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதனே.
அண்ணா, எதற்காக அழைத்தீர்கள்?
உங்கள் இருவரையும் எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
ஆபத்து, ஆபத்து, ஆபத்து.
உங்களுக்கு ஆபத்து?
ஆபத்தா அண்ணா?
உங்களுக்கா?
எனக்கு இல்லை, என்னுடைய தங்கை செல்லிக்கு ஆபத்து வந்து விட்டது.
அக்கா
நம்மளோட அக்கா.
யாரால் தெரியுமா?
யாரால்?
சந்திரசேகரன் ஐயனாரால்.
சரி, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள் மனது வைத்தால் தங்கைக்கினுடைய துயரை நீங்கள் தீர்க்கலாம்.
நீ வழி காட்டு போல.
என்ன தெரியுமா?
சொல்லுங்க
அந்த சந்திரசேகரன் ஐயனானவன் செல்லின் ஆழத்தின் உள்ளே தகாத நடந்து கொள்வதற்காக கால் எடுத்து வைப்பான். அந்த நேரத்திலே நீங்கள் இருவரும் கதவின் ஓரமாக பதிலிருந்து அவனுடைய காலை பிடித்து கிழித்து போட்டு விட வேண்டும்.
அண்ணா. இவ்வளவுதானே? அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ஆமா, சென்று வாருங்கள். சந்திரசேகரன் ஐயனார் முட்டத்தூர் ஏரிக்கரைக்கு நீராட சென்றிருக்கிறான். அவன் நீராடும் பொழுது மந்திர பிரம்பை கீழே வைத்து விட்டுத்தான் நீராடுவான். அந்த மந்திர பிரம்பு இருக்கும் வரை அவனை யாராலும் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் இப்பொழுது கருடாழ்வானை அழைத்து அந்த மந்திர பிரம்பை கொண்டு வர சொல்கிறேன். கருடாழ்வார், சபாஷ், நான் உரைத்தபடியே கருடாழ்வார் அந்த மந்திர பிரம்பை கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து விட்டான். இருந்தாலும் இப்பொழுது என்னுடைய தங்கையை காப்பாற்ற வேண்டும். ஆக வேண்டிய வேலை கவனிக்கலாம்.
கண்டே செல்லி,
என்னங்க?
சொந்தமாக வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
நீ தயாராக இருக்கின்றாயா?
என்னங்க, நான் குழந்தை மேனியோட இருக்கிற, சீக்கிரமா.
பிறந்த மேனியோடு இருக்கின்றாயா?
அதான் எங்களுக்கு தேவை.
ஆடாடாடாடாடா, இதற்காகத்தானே நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஓ
சரி,
என்னங்க?
கதவை திறவாய் கண்மணி.
கண்மணி
அடி காதாலால மோகம் கொண்ட கண்மணியை உன்னை சேர கதவை திறவாய் கண்மணி.
என்னங்க செல்லி? ஆனா நீ எப்ப வருவீங்க வருவீங்க நானும் காத்துன்னு இருக்கிறேங்க.
ஐயோ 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 ஐயோ, அவ்வளவு அவனா இருக்கியா நீ?
நீ வேற கட்டி பிடிச்சி உன் ஆசையெல்லாம் தீர்த்துக்குங்க.
அடி பாவி, அதுக்கு தானே நான் காத்து கொண்டு இருக்கின்றேன்.
சொத்துப்படி வச்சிருக்கேன் மாமா.
ஆஹா,
வாங்க வாங்க
வரேன்டி.
வாங்க வாங்க.
தங்கைகளா, நான் சொன்னபடியே வெற்றோடு செய்து முடித்து விட்டீர்கள்.
அண்ணா.
ஆனால் இந்த சந்திரசேகர நயினாரை காலை பிடித்து கிழித்து போட்டீர்கள் அல்லவா?
ஆமாம் அண்ணா.
அப்படி கிழித்து போட்டதால் மேலே விழுந்த பாகம் மேல் சேரி, கீழே விழுந்த பாகம் கீழ்சேரி. இனிமேல் இந்த செல்லியம்மனுக்கு திருவணக்கம் பொழுது இந்த இரு சேரி கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து தேரை வடம் பிடித்தால் தான் தேரான நகரம். அது மட்டுமல்ல, இனிமேல் செல்லிக்கு நரபலி என்பதே கிடையாது, பால் பூஜை தான். இந்த கீழ்சேரி மேல்சேரி இருசேரி கிராம மக்களும் ஒன்று சேர்ந்து கொடுக்கின்ற பால் பூஜையை ஏற்று இந்த இருசேரி கிராம மக்களை பாதுகாப்பது உன்னுடைய கடமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த இருசேரி கிராம மக்களையும் காப்பாற்றுவதைப் போல இந்த கடமாக்கம் கிராமத்திலே இருக்கின்ற மக்கள் கொடுக்கும் பால் பூஜையை ஏற்று அவருக்கு நல்லவர்களை தந்து இந்த கிராமத்தை கட்டி காப்பது உன்னுடைய கடமையாக இருக்க வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா.
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பிறை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தை நடத்திய சந்திரசேகர் நயினார் வதை என்னும் முட்டத்தூர் செல்லியம்மன் என்ற நாடகம் இந்த இறுதி காட்சியோடு முடிவடைந்தது. கண்டுகளித்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் தாய் மன்றத்தின் சார்பில் நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழிய வாழியவே பலவாழிய நாடி வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே ராதாரமணி கோவிந்தா.